மே மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து தமிழக அரசின் ஆவின் பால் நிறுவனம் விநியோகிக்கும் செறிவூட்டப்பட்ட பாலில் இருக்கக்கூடிய ஆபத்தை விளக்கி மே பதினெட்டு தமிழின அழிப்பு நாள் ஆவின் செறிவூட்டப்பட்ட பால் என்ற தலைப்பில் மே பதினெட்டு அன்று ஐந்தாம் தமிழர் சங்கம் ஒரு சிறு விடியம் வெளியிட்டிருந்தது. அதை கண்ட வசந்த் என்ற நேயர் என்னை அழைத்து இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வாக்கில் மாற்றான் என்ற திரைப்படம் வந்தது என்றும் அது சோதனைகளால் கண்டுபிடிக்க இயலாத ஒரு விஷம் கலந்த பால் பவுடரை மக்களுக்கு விநியோகம் செய்வது தொடர்பான கதை என்றும் அந்த கதை உக்ரேன் மற்றும் ரஷ்யாவுடன் தொடர்பு கொண்டிருந்தது என்றும் ஒரு குண்டை தூக்கி போட்டார். அந்த படத்தை பாருங்கள், எனக்கு புரிந்ததை விட உங்களுக்கு முழுமையாக புரியும். பார்த்து செறிவூட்டப்பட்ட பாலை குறித்த ஒரு விழிப்புணர்வு விடயம் செய்யுங்கள் என்று என்னை கேட்டுக்கொண்டார். உடனே அந்த படத்தை பார்த்த நான் மிரண்டுதான் போனேன். செறிவூட்டப்பட்ட பால் பற்றிய விடயம் உடனே செய்ய வேண்டிய அவசியத்தை உணர்ந்துதான் இந்த விடயம் செய்கிறேன். இந்த மிக மிக முக்கியமான விடயத்தை எவ்வளவு பரப்ப முடியுமோ அவ்வளவு பரப்புங்கள். தமிழர்களே, இனிமேலும் நாம் வாழாவிருக்க கூடாது. உலகின் பெரும்பாலான அரசுகள் அந்தந்த மக்களின் நலத்திற்காக அல்லாமல் கார்ப்பரேட்டுகளின், அதாவது யூதர்களின் நலத்திற்காக மட்டுமே இயங்குகின்றன என்பதை கடந்த மூன்றாண்டுகளாக உலகெல்லாம் நடந்த நிகழ்வுகள் உறுதி செய்தன. இதற்கு இந்திய அரசோ இந்திய மாநில அரசுகளோ கூட விதிவிலக்கல்ல. இன்னும் சொல்லப்போனால் இந்த நிலைக்கு மூல காரணமே இந்தியாதான், இந்திய பிராமணர்தான். இதை நிறுவும்படியாக மகாபாரத போருக்கு தமிழரை பழிவாங்குவதைத் தவிர வேறு எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாத கூடன்குளம் அணு உலைகளை வேண்டாம் வேண்டாம் என்று மக்கள் கடுமையாக போராடியும் அரசு நமது உணர்வுகளை உதாசீனப்படுத்தி அணு உலைகளை நிர்மாணித்தது. காவிரி படுகையில் மீத்தேன் எடுப்பது தமிழக நெற்களஞ்சியத்தை அழிக்கும், சுற்றுச்சூழலை கெடுக்கும். அதனால் வேண்டாம் வேண்டாம் என்று நாம் போராடியும் அரசு அதை உதாசீனப்படுத்தி மீத்தேன் எடுக்கிறது. தமிழரின் பாரம்பரிய பண்பாடான ஜல்லிக்கட்டு வேண்டும் வேண்டும் என்று நாம் போராடியும் அதை அரசு அனுமதிக்காததைத் தொடர்ந்து பல கோடி தமிழர்கள் ஒன்றிணைந்து போராடித்தான் நம்மால் வெற்றி பெற முடிந்தது. நீட் தேர்வு அநீதியானது என்று நாம் அதற்கெதிராக கடுமையாக போராடியும் அந்த தேர்வை வலிந்து திணித்துக் கொண்டிருக்கிறது அரசு.
டாஸ்மாக் வேண்டாம் என்று அன்றிலிருந்து இன்று வரை போராடி வருகிறோம். அதன் கொடிய பாதிப்புகள் வெளிப்படையாக தெரிந்தும் தமிழக அரசு அதை தடை செய்யாமல் தமிழரை குடிக்க வைத்து அழித்து கொண்டுள்ளது. தனியார் நிறுவனமான ஸ்டெர்லைட் ஆலையால் ஏற்படும் கேடுகளை அனுபவித்த மக்கள் அது வேண்டாம் என்று அறவழியில் போராடினார்கள். அறவழியில் போராடிய மக்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றது அரசு. கொல்லப்பட்டவர்கள் தேர்ட்டீன் பிளஸ் ஒன் என்று அதிகாரப்பூர்வமாக சொல்லப்பட்டாலும் உண்மையில் பலியானவர்கள் அதைவிட பன்மடங்கு என்று சொல்லப்படுகிறது. இதுபோன்று எத்தனையோ ஆதாரங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். சமீபத்தில் மத்திய அரசு வாபஸ் பெற்ற விவசாய சட்டம் நினைவுள்ளதா? கடுங்குளிர், கடும் வெப்பம் ஆகியவற்றை சகித்து வட இந்திய விவசாயிகள் ஒன்றரை ஆண்டுகளாக விடாமல் போராடித்தான் அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டது. இப்படியாக மக்கள் நலனுக்கு எதிராக மட்டும்தான் இந்திய அரசுகள் செயல்படுகின்றன என்பதற்கு மேற்கூறிய ஒரு சில ஆதாரங்களே போதும். நிலைமை இவ்வாறாக உள்ளபோது செறிவூட்டப்பட்ட அரிசியையோ செறிவூட்டப்பட்ட பாலையோ தமிழர்கள் வேண்டும் என்று கேட்காத போதும் இவற்றை ஏன் வலிந்து விநியோகம் செய்கிறது அரசு? அப்படியானால் இவற்றில் ஏதோ ஆபத்து உள்ளது என்பதுதானே பொருள். அந்த ஆபத்து என்ன? ஆபத்தானதை அரசு ஏன் செய்கிறது? அதையும் இந்த ஆண்டு ஏன் செய்கிறது? கேள்விகள் நிறைய, விடை காண்போம் வாருங்கள். இராமாயண போருக்காக இலங்கையை பழி தீர்க்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக காய்கள் நகர்த்தி இறுதியாக இரண்டாயிரத்தி ஒன்பதில் பழி தீர்த்தாகிவிட்டது. அது இராமாயண போரின் ரிப்பீட். ஆனால் இராமாயண போருக்காக தமிழகத்தை இன்னும் பிராமணர்கள் பழி தீர்க்கவில்லை. அதற்காக சூர்பனகையின் மூக்கை அறுக்கும் திட்டத்துடன் இரண்டாயிரத்தி இருபதில் தஞ்சை ஏர்பேஸுக்கு ஆறு சுக்கோய் முப்பது ரக விமானங்களை அனுப்பி இந்தியா சீனாவை சீண்டி பார்த்தும் பலனில்லாமல் போய்விட்டது. இங்கு இரண்டாயிரத்தி இருபது என்பது டூ வர்சஸ் டூ, அதாவது ராம லட்சுமணன் வர்சஸ் ராவண இந்திரன், புரிகிறதா? அதாவது சீனா தமிழகத்தின் மூக்கு பகுதியான தஞ்சை டெல்டா பகுதியை தாக்க வேண்டும் என்பதுதான் இந்திய பிராமணனின் திட்டம். ஆனால் அது நடக்கவில்லை. இது ஒரு பக்கம் கிடந்தாலும் மகாபாரதத்திற்காக தமிழகத்தையும் பிராமணனால் இன்னும் பழி தீர்க்க முடியவில்லை. மகாபாரத போரில் சகுனி அணுகுண்டு பாவித்தது போலவே மகாபாரதத்தை குறிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் மீண்டும் அணுகுண்டு பாவிக்கும் நோக்கத்துடன் தான் கூடன்குளம் அணு உலைகள் அன்றே திட்டமிட்டு கட்டப்பட்டன.
இதை ஆய்ந்து இந்த பிராமண சதியை நான் அம்பலப்படுத்தியதைத் தொடர்ந்து கட்டப்பட்ட அந்த அணு உலைகளையும் பிராமணர்களால் வெடிக்க வைக்க முடியவில்லை. ஆக இரண்டாயிரத்தி இருபது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் கூட பிராமணனுக்கு ஏமாற்றம்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சகுனிக்கான ஆண்டு. செஸ் கண்ட கிருஷ்ணனுக்காக சென்னையில் செஸ் ஒலிம்பியாட் இதே ஆண்டு நடந்தது. அதற்காக குருகுல மாணவி ஸ்ரீமதி நரபலியும் கொடுக்கப்பட்டார். அதே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கட்டார் எனும் பாலைவன காட்டாற்றில் சகுனி மற்றும் காந்தாரியின் பெயரால் ஃபிஃபா வேர்ல்டு கப் கால்பந்து போட்டிகளும் நடந்தது. அதற்காக பிரியா என்ற கால்பந்து வீராங்கனை நரபலியும் கொடுக்கப்பட்டார். அதே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முருகனை இழிவுபடுத்த முருகனின் கடிகாரத்தின் பெயரால் உள்ள கெடிலம் ஆற்றில் ஏழு கன்னிப் பெண்கள், அதாவது சப்தகன்னிகள், நரபலி கொடுக்கப்பட்டார்கள். அதே ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி உக்ரேனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் மூன்றாம் உலகப்போர் தொடங்குவதை குறிக்கும்படி உலகளாவிய இரண்டாம் கலவரப்போர் மூண்டது. இவற்றையெல்லாம் ஏன் இரண்டாயிரத்தி இருபதில் தொடங்கினான்? இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதியில்தான் ராவண இந்திரர்களின் மீனயுகம் தொடங்கியுள்ளது. புரிகிறதா? இவற்றிலிருந்து என்ன தெரிகிறது? தமிழகத்தில் நடந்த ராமாயணம், மகாபாரதம், கலவர யுத்தம் ஆகிய இந்த மூன்று பெரும் போர்களை ஏதாவது ஒரு விதத்தில் பிராமணன் மீண்டும் மீண்டும் நடத்தி கொண்டிருக்கிறான், அதாவது ரிப்பீட் செய்து கொண்டிருக்கிறான் என்பது புரிகிறதா? நமக்கு ஆபத்தானதை ஏன் இந்த பிராமண அரசு செய்கிறது என்பது இப்போது புரிந்துவிட்டதா? இதை மேலும் விளக்குகிறேன், கேளுங்கள். அன்றைய ராமாயணப் போரில் ராமன் தோற்று மாண்டான், தமிழர் வென்றோம். அதற்கு பழிவாங்க யூதனால் திட்டமிடப்பட்ட உலகளாவிய இரண்டாம் ராமாயணப் போர் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முடிந்த முதலாம் உலகப் போர்தான். அதாவது முதலாம் உலகப் போர் என்பது உலகளாவிய ராமாயண ரிப்பீட். இந்த போர் யூதனின் திட்டப்படி பிசகில்லாமல் நிகழ்ந்தது. நான்கு கோடி பேர் மாண்டனர், யூதன் வென்றான். அடுத்ததாக அன்றைய மகாபாரதப் போரில் சகுனி தோற்று மாண்டான், தமிழர் வென்றோம். அதற்கு பழிவாங்க யூதனால் திட்டமிடப்பட்ட உலகளாவிய இரண்டாம் மகாபாரத போர் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் முடிந்த இரண்டாம் உலகப் போர்தான். அதாவது இரண்டாம் உலகப் போர் என்பது மகாபாரத உலகளாவிய ரிப்பீட்.
இந்த போரும் யூதனின் திட்டப்படி பிசகில்லாமல் நிகழ்ந்தது. எட்டு கோடி பேர் மாண்டனர். ஜப்பானில் அணுகுண்டுகள் வெடித்தன. யூதன் வென்றான். இந்த வரிசையில் பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கிய உக்ரேன் ரஷ்ய போர்தான் மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமும் உலகளாவிய இரண்டாம் கலவரப் போரின் தொடக்கமும் ஆகும். பரசுராமனின் அன்றைய கலவரப் போர்தான் தமிழகத்தில் நடந்த மூன்றாவது பெரிய போர் என்பதால் மூன்றாம் உலகப் போர் என்பது பரசுராமனின் கலவர யுத்தத்தின் ரிப்பீட்டாகத்தான் நடக்கும் என்று நான் சில ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னது உங்களுக்கு நினைவிருக்கும். அது சரி, உக்ரேன் ரஷ்ய போரை உலகளாவிய கலவரப் போரின் தொடக்கம் என்று எப்படி சொல்கிறேன்? கிரேன் என்ற பரசுராமனை குறிக்கும் பெயரால்தான் உக்ரேன் நாடு திட்டமிட்டு பெயரிடப்பட்டது. அடுத்ததாக அதன் தற்போதைய ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி என்பவன் ஒரு யூதன் என்பது மட்டுமல்ல, அவன் ஒரு காமெடியன், அதாவது ஜோக்கரும் கூட. பரசுராமன் என்ற யூதன்தானே ஜோக்கர். இதன்படி உக்ரேன் நாடு ஒரு பரசுராம நாடு என்பதும் ஜெலன்ஸ்கி பரசுராமன் என்பதும் புரிகிறதா? அடுத்ததாக குபேரனை குறிக்கும்படி பெயரிடப்பட்ட சைபீரிய பகுதியை உள்ளடக்கிய ரஷ்யாதான் பாண்டிய நாடு. அந்த பாண்டிய நாடான ரஷ்யாவிற்கும் பரசுராம நாடான உக்ரேனுக்கும் நடப்பதுதான் உலகளாவிய கலவர யுத்தத்தின் தொடக்கம். அதை நிறுவும் கூடுதல் ஆதாரம்தான் அது தொடங்கிய நாளான பிப்ரவரி இருபத்தி நான்கு. இந்த தேதியில் அப்படி என்ன சிறப்பு? பிப்ரவரி பதினான்காம் தேதி காதலர் தினமல்லவா? யாருடைய காதலை அது குறிக்கிறது தெரியுமா? மைசூர் அரசன் மகிஷாசூரனுக்கும் பரசுராமனின் மனைவி துர்க்கைக்குமான காதல் பிறந்த நாள்தான் காதலர் தினமாக யூதனால் கொண்டாடப்படுகிறது. துர்க்கை பரசுராமனின் மனைவி என்பது மைசூர் மன்னனுக்கு தெரியாது. அந்த காதலர் தினத்தை தொடர்ந்து பிப்ரவரி பதினைந்திலிருந்து பிப்ரவரி இருபத்தி மூன்று வரையான ஒன்பது இரவுகள் மைசூர் மன்னனும் துர்க்கையும் உல்லாசமாக கழித்த இரவுகள். இதுதான் நவராத்திரி என்பது. அடுத்த நாளாகிய பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இரவு துர்க்கை மைசூர் மன்னனின் குஞ்சை அறுத்து கொன்றுவிடுகிறாள். இதுதான் பிராமணனின் விஜயதசமி. இதே நாளில் மைசூர் அரண்மனை காவலர்கள் துர்க்கையையும் கொடூரமாக கொன்று விடுகின்றனர். ஆக பிப்ரவரி பதினைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி நான்கு வரையான இந்த பத்து நாட்கள்தான் மெய்யான தசரா நடந்த நாட்கள். இப்படியாக தை மாசி மாதங்களில் நிகழ்ந்த மெய்யான தசராவை ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் நிகழ்ந்ததாக பிராமணர்கள் மாற்றினார்கள். ஏன் மாற்றினார்கள் என்பதை கேதார கௌரி விரதம் எதற்காக என்ற எனது விழியத்தை பார்த்து புரிந்து கொள்ளலாம். இதை பற்றி தனி விழியமும் பிறகு செய்கிறேன். இவ்வாறாக மைசூர் மன்னன் இறந்த விஜயதசமி நாளான பிப்ரவரி இருபத்தி நான்கு தான் மைசூர் அரண்மனை பரசுராமனின் கைகளில் சிக்கியது. அந்த மைசூர் மன்னனின் செல்வத்தையும் படை பலத்தையும் பயன்படுத்தித்தானே மதுரை பாண்டியர் மீது பரசுராமன் தனது கலவரப்போரை தொடங்கினான். அதனால் பரசுராமனின் கலவரப்போர் தொடங்கிய நாள் மகிஷாசுரன் மடிந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நான்கு தான். ஆக பரசுராமன் மதுரை பாண்டியர் மீது கலவரப்போரை தொடங்கிய அதே நாளில்தான் உக்ரேனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் தொடங்கியது என்பது இது கலவரப் போர்தான் என்பதை நிறுவுகிறது. இதுதான் உலகளாவிய கலவர யுத்தத்தின் தொடக்க நாள். இதுதான் மூன்றாம் உலகப் போரின் தொடக்க நாளும் கூட. ஏற்கனவே சொன்னபடி உலகளாவிய ராமாயண ரிப்பீட்டான முதலாம் உலகப் போரையும் உலகளாவிய மகாபாரத ரிப்பீட்டான இரண்டாம் உலகப் போரையும் யூதன் திட்டமிட்டபடி நடத்தி வென்றான். ஆனால் அன்று கலவரப்போரில் வென்ற யூதனோ இன்று தோற்றுக்கொண்டிருக்கிறான். போர் தொடங்கி பதினைந்து மாதங்கள் ஆகியும் பரசுராமனின் உக்ரேன் நாடு அழிந்ததுதான் மிச்சமே ஒழிய இது உலகளாவிய கலவரப் போராகவோ மூன்றாம் உலகப் போராகவோ பரிணமிக்கவில்லை. ஆனால் இந்த போர் இன்னும் முடிவிற்கும் வரவில்லை. இந்த நிலை இன்னும் சில ஆண்டுகள் தொடரலாம். இப்போது நடந்து கொண்டிருப்பதோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. இது யூதனின் கணக்குப்படி ஆசீவகத்திற்கான ஆண்டு. அன்று ஆசீவகர்களையும் ஆசீவகத்தையும் கலவர யுத்தம் செய்து அழித்தவன்தானே பரசுராமன். இப்போது உக்ரேன் ரஷ்யாவிற்கிடையில் நடந்து கொண்டிருப்பதும் பரசுராமனின் உலகளாவிய கலவர யுத்தத்தின் தொடக்கமல்லவா? உலகளாவிய தொற்று நோய்க்கு பிறகு உக்ரேன் ரஷ்ய ஆயுதப் போரை உலகளாவிய ஆயுதப் போராகத்தான் திட்டமிட்டான் யூதன். ஆனால் யூதனுக்கு கெடுவாய்ப்பாக அப்படியது பரிணமிக்கவில்லை என்றாலும் இந்த ரிப்பீட் கலவரப் போரில் தமிழக தமிழராவது அழிய வேண்டுமல்லவா? தமிழரை எப்படி அழிப்பது? இலங்கையைப் போல ஆயுதத்தால் தமிழகத் தமிழரை அழிக்க வாய்ப்பில்லை. அதனால் உண்ணும் உணவையே அழிக்கும் ஆயுதமாக பயன்படுத்தினால் என்ன? அதாவது தமிழரின் உணவில் விஷம் கலந்து, அதாவது ஸ்லோ பாய்சன் கலந்து அழிக்கலாமல்லவா? அந்த ஸ்லோ பாய்சன் எனும் விஷத்தை யாரும் சோதனைகளால் கண்டறிய முடியாத முறையில் உணவில் கலந்து கொடுத்து தமிழினத்தை கருவறுக்கலாமல்லவா? சரி, எந்த உணவில் கலப்பது? அந்த உணவுகள் ராமாயணத்தை குறிக்கும்படியும் இருக்க வேண்டும், மகாபாரதத்தை குறிக்கும்படியும் இருக்க வேண்டும். மகாபாரத பாண்டியர்கள் ராவண இந்திரர்களின் வம்சாவழிகள்தானே. அந்த பாண்டியர்கள் செய்தது நெல் விவசாயம்தானே. எனவே ராமாயணத்தை குறிக்கும்படி அரிசியில் விஷம் கலக்கலாம். அப்படி உண்டாக்கப்பட்டதுதான் செறிவூட்டப்பட்ட அரிசி.
செறிவூட்டப்பட்டது என்பதை விஷம் ஊட்டப்பட்டது என்று புரிந்து கொள்ளுங்கள். செறிவூட்டப்பட்ட அரிசி ராமாயணத்தை குறிக்க வேண்டும் என்பதால்தான் இது ராமாயணத்தை குறிக்கும் ஆண்டான இரண்டாயிரத்தி இருபதில் ராமனை குறிக்கும் ஒன்பதாம் மாதம், பரசுராமனை குறிக்கும் இருபத்தி ஒன்றாம் தேதி என்று விஷ்ணுவை குறிக்கும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பைலட் ஸ்கீமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து மகாபாரத கிருஷ்ணன் ஒரு ஆயர்தானே? எனவே மகாபாரதத்தை குறிக்கும்படி பாலிலும் விஷம் கலக்கலாம் அல்லவா? அதுதான் செறிவூட்டப்பட்ட பால். அரிசியும் பாலும் நமது அடிப்படை உணவுகள் அல்லவா? இந்த உணவுகள் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் குறிக்கின்றன என்பதால்தான் இந்த பாலை மே மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து விநியோகிக்கின்றனர். ஐந்தாம் மாதமான மே மாதம் பஞ்சபாண்டியரை குறித்து மகாபாரதத்தை குறிக்கிறது. ஒன்பதாம் தேதி ராமனை குறித்து ராமாயணத்தை குறிக்கிறது. எல்லாமே சரியாகவே பொருந்துகிறது, பார்த்தீர்களா? இந்த பால் விஷமூட்டப்பட்ட பால் என்று எப்படி உறுதியாகச் சொல்கிறேன்? கலர் ஆஃப் பாய்சன் என்று கூகுளில் தேடினால் கிரீன் என்றும் பர்பிள் என்றும் தான் வருகிறது. அதிலும் பச்சையை விட பர்பிள் நிறம்தான் விஷத்திற்கான நிறமாக அதிகமாக பாவிக்கப்படுகிறது. அதனால்தானோ பச்சை நிற பால் பாக்கெட்டின் விலையாகிய இருபத்தி ரெண்டு ரூபாயிலேயே அதற்கு பதிலாக செறிவூட்டப்பட்ட பர்பிள் நிற பால் பாக்கெட்டும் விற்கப்படுகிறது. செறிவூட்டப்பட்ட பாலை அதிக விலையில்தானே விற்க வேண்டும். இந்த விஷப்பாலை பசும்பால் என்றும் ஏமாற்றி விற்கின்றனர். அப்படியானால் அனைவரும் மலிவான இந்த பாலை பயன்படுத்தி நாசமாய் போக வேண்டும் என்பதுதானே பிராமணனின் திட்டம். பால் பாக்கெட்டின் நிறத்தை வைத்து இது விஷம்தான் என்று நிறுவிவிட்டேன். இது விஷம்தான் என்பதற்கு அடுத்த ஆதாரம் என்ன? யூதர்கள் தாங்கள் செய்யப்போகும் அசம்பாவிதங்களை முன் சொல்லிவிட்டே செய்வார்கள். அப்படி முன்னறிவிக்கும் ஊடகமாக திரைப்படங்களை யூத பிராமணர் பயன்படுத்துகின்றனர் என்று பல முறை உறுதியாக நிறுவியுள்ளேன். இந்த விடயத்தின் முன்னுரையில் சொன்னது போல செறிவூட்டப்பட்ட பால் என்பது ஸ்லோ பாய்சன் கலந்ததுதான் என்பதை முன் சொன்ன திரைப்படம்தான் மாற்றான் என்ற திரைப்படம். அந்த படத்தில் உக்ரேனிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மாட்டுத் தீவனத்தை பசுக்களுக்கு கொடுத்து உண்டான பாலில் சோதனைகளால் கண்டறிய முடியாத ஸ்டீராய்டு கலந்துள்ளதால் அதை நெடுநாள் பாவிக்கும் மக்களின் மூளை பாதிக்கப்படும் என்று அதை பாவித்து அப்படி நோயாளிகளான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பார்சலோனா சம்மர் ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொண்ட உக்ரேன் விளையாட்டு வீரர்களை கொண்டு நிறுவியிருப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பரில்தான் யுஎஸ்எஸ்ஆர், அதாவது United States of Soviet Russia, பதினைந்து நாடுகளாக பிரிந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ஜூலையிலேயே ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கிவிட்டன.
கால அவகாசம் இல்லாததால் பார்சலோனா சம்மர் ஒலிம்பிக் போட்டிகளில் முன்னாள் யுஎஸ்எஸ்ஆரின் மூன்று நாடுகளை தவிர்த்து ஏனைய பன்னிரண்டு நாடுகள் ஒரே அணியாக இயுஎன், அதாவது யூனிஃபைட் டீம் என்ற பெயரில் கலந்து கொண்டன. ஆனாலும் பதக்கங்கள் வாங்கும்போது அவை தத்தமது நாடுகளின் பெயரிலேயே பெற்றார்கள். உக்ரேன் என்பது பரசுராம நாடு எனும்போது அவர்கள் குறுக்கு வழியை பயன்படுத்தியிருக்க வாய்ப்புள்ளது. சோதனைகளால் காண இயலாத ஸ்டீராய்டு உள்ள ஊக்கப்பாலை உக்ரேனிய விளையாட்டு வீரர்கள் பயன்படுத்தியிருக்க வாய்ப்புள்ளது. இங்கு கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், உக்ரேனை இந்த படத்தில் உக்வேனியா என்றுதான் அழைப்பார்கள். ஆனால் இந்த கூகுள் பக்கத்தின்படி உக்வேனியா என்பது உக்ரேன் தான். மேலும் மாற்றான் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பார்சலோனா சம்மர் ஒலிம்பிக் போட்டிகளில் இயுஎன் டீம் உண்மையாகவே பெற்ற பதக்கங்களை காண்பித்துள்ளார்கள். இப்படி உண்மை நிகழ்வை மாற்றான் கதையில் பிணைத்து காண்பித்திருப்பதை பார்த்தால் அந்த விளையாட்டு வீரர்கள் ஸ்டீராய்டு கலந்த பாலால் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருப்பதற்கு வாய்ப்புள்ளது. அந்த பால் செய்த வேலையை அடுத்த பத்தாண்டுகளில் கண்ட இந்திய பரசுராம பிராமணர்கள் அதே போன்று தமிழகத்திலும் இந்த உலகளாவிய கலவர யுத்தத்தின் அங்கமாக விஷம் கலந்த பாலை கொடுத்து நம்மை பழி தீர்க்க வாய்ப்புள்ளது. மாற்றான் திரைப்படத்தில் உக்ரேன் நாட்டைத்தான் மாற்றான் என்றிருக்க வேண்டும். அந்த நாட்டிலிருந்து வந்த தீவனத்தால் தான் அந்த படத்தின் எனர்ஜியான் கம்பெனி மாடுகளின் பாலிலும் அதனால் எனர்ஜியான் பால் பவுடரிலும் ஸ்டீராய்டு கலந்தது என்று அந்த படத்தில் கதைக்கப்பட்டுள்ளது. இங்கு நாம் கவனிக்க வேண்டியது இதுதான். உக்ரேன் நாடு பரசுராம நாடு. அங்குதான் உலகளாவிய கலவர யுத்தம் தொடங்கியுள்ளது. அங்குதான் சோதனைகளால் கண்டறிய முடியாத ஸ்டீராய்டு கலந்த பாலை முதன் முதலாக உற்பத்தி செய்ததாக திரைக்கதை சொல்கிறது. அங்கிருந்துதான் இந்த பாலை உருவாக்கக்கூடிய மாட்டுத் தீவனம் தமிழகம் வந்ததாகவும் மாற்றான் திரைப்படத்தில் கதைக்கப்பட்டுள்ளது. அந்த விஷப்பாலை உருவாக்கியவனின் பெயர் ராமச்சந்திரன் என்கிறது மாற்றான் திரைப்படம். அந்த ராமச்சந்திரன் என்பது அன்று பரசுராமன் பயன்படுத்திய விஷத்தை கடல் வழியாக கலயத்தில் கொண்டு வந்த தன்வந்திரிதான். ஆக கலவர யுத்தத்திற்கு வித்திட்டவன் தன்வந்திரிதானே. இந்த படத்தில் அந்த ராமச்சந்திரன் எனும் தன்வந்திரியின் பிள்ளைகளாக பரசுராமனை குறிக்கும் விமலனும் முருகனை குறிக்கும் அகிலனும் ஒட்டி பிறந்த இரட்டர்களாக காண்பிக்கப்படுகிறார்கள். தெலுங்கன் சூர்யா அந்த இரட்டை வேடத்தில் நடித்திருப்பான். விமலனை நல்லவனாகவும் இதயம் உள்ளவனாகவும் அகிலனை இதயம் இல்லாதவனாகவும் தலைகீழாக மாற்றி காண்பித்திருப்பார்கள். ஆக பரசுராமன் இதயமில்லாத கொடூரன் என்பதை இந்த படமும் நிறுவுகிறது.
இதே சூர்யா நடித்த காப்பான் திரைப்படத்தில் வெட்டுக்கிளிகள் கூட்டமாக வந்து பயிர்களை அழிக்கும் என்று முன் சொல்லப்பட்டது. அது அப்படியே பிறகு வடநாட்டில் நடந்ததல்லவா? அதே போல செறிவூட்டப்பட்ட பாலிலும் நடக்கும் என்பதற்கு இன்னும் ஒரு குழுவும் கொடுத்துள்ளான். மாற்றான் படத்தில் எனர்ஜியான் பால் பவுடர் தயாரிக்கும் கம்பெனியின் பெயர் என்ன தெரியுமா? லோக்கஸ். காப்பான் திரைப்படம் சொல்லும் வெட்டுக்கிளியின் ஆங்கில பெயரும் லோக்கஸ்ட். எப்படியெல்லாம் மறைமுகமாக சொல்கிறான் பிராமணன் பார்த்தீர்களா? அதே போல அதே சூர்யா நடித்த மாற்றான் திரைப்படம் முன்னறிவித்த ஸ்டீராய்டு விஷம் கலந்த எனர்ஜியான் போன்ற ஒரு பாலை செறிவூட்டப்பட்ட பால் என்று, அது விஷம்தான் என்று மறைமுகமாக குறிக்கும்படி பர்பிள் கலர் பாக்கெட்டில் தமிழகத்தின் வந்தேரி அரசு விநியோகம் செய்யலாமல்லவா? இந்த பாலில் உண்மையில் எந்த வகை விஷம் கலந்திருக்கிறது என்பது உறுதியாக தெரியவில்லை. சோதனைகளால் கண்டறிய முடியாத விஷம் என்றுதானே மாற்றான் படம் சொல்கிறது. ஸ்லோ பாய்சன் மூலமாக நீண்ட நாள் பயன்பாட்டிற்கு பிறகு நமக்கு ஏதாவது நோய் உண்டாகலாம். கடந்த முப்பது ஆண்டுகளாகத்தான் cancer, diabetes, heart disease, attention deficit hyper activity disorder அதாவது ஏடிஹெச்டி போன்ற பல நோய்கள் பன்மடங்கு இந்தியாவில் அதிகரித்துள்ளது. அதே கடந்த முப்பது ஆண்டுகளாகத்தான் ஃபெர்டிலிட்டி கிளினிக்குகள் காளான்கள் போல முளைத்துள்ளன. இது பிராமணனின் டீபாப்புலேஷன் அஜெண்டாவை நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த சிக்கல்கள் நாம் ஏற்கனவே உட்கொள்ளும் அலோபதி மருந்துகளாலும் கார்ப்பரேட் உணவுகளாலும் தான் என்பதை விளக்க தேவையில்லை. அவை இதுநாள் வரை செய்ததை விட இந்த பாலும் அரிசியும் மாபெரும் பாதிப்புகளை உருவாக்கலாம். ஆனால் ஒன்று நிச்சயம், இதற்கெல்லாம் திட்டமிடுபவன் பிராமணன்தான். அதை செயல்படுத்துபவன் பிராமணனின் கட்டப்பா கொத்தடிமையான திராவிடன் எனும் வந்தேரி தெலுங்கன்தான். நம்மை அடிமைப்படுத்தி ஆள வந்த இந்த இரண்டு வந்தேரிகளை இந்த ஜனநாயக காலத்திலும் ஆளவிட்டு நாம் நாசமாய் போய்க் கொண்டிருக்கிறோம் என்பது புரிகிறதா? இந்த இரண்டு வகை கயவர்களையும் ஆட்சி அதிகாரத்திலிருந்து முற்று முழுதாக நீக்கினாலொழிய தமிழனுக்கு விடுதலை இல்லை, சுகவாழ்வும் இல்லை. நாம் வாழும் பூமி உண்மையிலேயே சொர்க்க பூமி. இதை நரக பூமியாக மாற்றியவன் பிராமணன்தான். தமிழர்களே, இந்த பிராமண சதிகளை ஒவ்வொரு தமிழனுக்கும் விளக்கி ஆரிய திராவிடத்தை தமிழக அரசியலை விட்டு முற்று முழுதாக அப்புறப்படுத்துவோம். இல்லையேல் மகாபாரதத்திற்காகவும் ராமாயணத்திற்காகவும் தமிழக தமிழினமும் பழி தீர்க்கப்படும். விழித்தெழுங்கள் தமிழர்களே, போர்க்கால அடிப்படையில் மற்ற தமிழரையும் விழித்தெழ வைத்திடுங்கள்.